5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் வைத்தி குழு MPP நண்பர்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க. திருப்பத்தூர் வைத்தி குழு MPP நண்பர்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க. RVS Ravikumar Sankarapuram Kothadi Kodangi Pandi வீர தமிழச்சி கலைச்செல்வி அவரது காலிகால்.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற காரைக்குடி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், மக்கள் செல்வர், மனிதநேய மாண்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் மாங்குடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காரைக்குடி சட்டமன்றத்தினுடைய நிரந்தர சட்டமன்ற தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், வாரி வழங்கும் வள்ளல் அண்ணன் எஸ் மாங்குடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகிற வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன லோக்கல் டீம் விளையாண்டுகிட்டு இருக்கு, ஒரு சவுண்டையும் காணாம. எங்க பாப்பா அமைய சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. வாங்கப்பு RVS Ravikumar Sankarapuram சார்பாக கொத்தடி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழு MMP நண்பர்கள் டக்குனு வாங்க, மெடிக்கல் வந்துருவாங்க, டக்குனு வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூர் முத்தம்மாள் டிப்பர் சார்பாக ரூபாய் 500, இளங்குடி நாவண்ணா லட்சுமண நம்பலம் நினைவாக ரூபாய் 500, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ரூபாய் 1000, ஆலங்குடி என்ஜினியர் முத்துக்கணேஷ் சார்பாக ரூபாய் 500, மானகிரி பவர் ஹவுஸ் தமிழ் மன்னன் சுப்பிரமணியன் சார்பாக ரூபாய் 200, நடராஜா ரோடுவேஸ் ராமு அவர்கள் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, பலவிழி கட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை எட்டி பறித்திட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த மாடு வாடிவாசல் பக்கத்துல வச்சுக்கோங்க. கொத்தடி கோடாங்கி பாண்டியவரது காலை வாடிவாசல் வச்சுக்கோங்க. RVS Ravikumar Sankarapuram சார்பாக கொத்தடி கோடாங்கி பாண்டி வீரத்தமிழச்சி கலைச்செல்வி காலை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். Last for 10 minutes. Tirupattur வைத்திகுழு MPP நண்பர்கள் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு மிரட்டல் நாயகன் பிரவீன் தேவர் சார்பாக கொட்டகுடி ஐயனார் துணையோடு செல்லியம்பட்டி சின்னையான வரத அதிராகாலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவிட்டையனார் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டி தங்கமணி குழு. அதற்கு அடுத்தபடியாக அம்மன் துணையோடு SSR Solaipandi Sudarshan காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக SR பட்டினம் வீரர்கள் ஆயத்தப்படுத்திங்க. இளங்குடி குமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அருள் மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? பக்கத்து டீம் விளையாண்டு எங்க பாப்பா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நகரம் பட்டியா கீரணி பட்டியா? கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஏங்க பாப்பா போட்டினா இதுகள் கடந்து கொண்டே இருக்கின்றதா? எல்லாம் அமைதியா இருக்க. ஏங்க பாப்பா ஜோர சீட்டியர்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பாகை வால்கோட்டை நாடு நகரத்தை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டி இறங்க விடுங்க, சேஃப்டி இறங்க. சரியாக 14 நிமிடம் 55 வினாடிகள். தற்சமயம் விளையாண்ட சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த.